Senthil பாலாஜிக்கு மேஜர் பொறுப்பு, கொங்கு மண்டல கணக்கு அடித்து ஆடும் ஸ்டாலின். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக தலைவர் ஸ்டாலின் 7 மண்டல பொறுப்பாளர்களை நியமிக்க உள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜியிடம் தான் ஒப்படைக்க வேண்டும் என்பதில் முதல்வர் ஸ்டாலின் உறுதியாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜிக்கு ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் பவர்ஃபுல் இலாக்கா வழங்கப்பட்டது. செந்தில் பாலாஜிக்கு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை ஒதுக்கப்பட்டது. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்ட ஊழல் வழக்கில் senthil balaji அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்டதால் சிறைக்கு செல்ல நேரிட்டது. இதன் காரணமாக அமைச்சர் பொறுப்பையும் இழந்தார். இந்நிலையில் சட்டமன்ற தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது திமுக. திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk stalin அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். திமுகவில் தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்கப்பட்ட கட்சி அளவில் 7 மண்டலங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த மண்டலங்களுக்கு பொறுப்பாளர்களையும் நியமிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அமைச்சர்கள் K N Nehru, A V Velu, Thangam Thennarasu, R R Sankarapani மற்றும் முன்னாள் அமைச்சர் senthil balaji, திமுக பொதுச் செயலாளர்கள் ஆ ராசா மற்றும் கனிமொழி ஆகியோர் 7 மண்டல பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கே என் நேருவுக்கு திருச்சி உள்பட டெல்டா மாவட்டங்களும், அமைச்சர் ஏ வே வேலுக்கு சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள், அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் ஒதுக்கப்படும் என்றும் தெரிகிறது. முன்னாள் அமைச்சர் senthil balaji பொறுப்பில் கோவை, நீலகிரி, கரூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்கள் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும், அமைச்சர் ஆர் ஆர் சங்கரபாணிக்கு கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய மாவட்டங்கள் ஒதுக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் ஆர் ராசாவுக்கு சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள், திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழிக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் என 7 மண்டலங்களாக பிரித்து மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தொடர வேண்டும் என்பதற்காக அண்மையில் அமைச்சரவையிலிருந்து அவர் விலகிய நிலையில் கரூர் மாவட்ட செயலாளராக பொறுப்பில் தொடர்ந்து வருகிறார். இந்த சூழலில் அவரை கொங்கு மண்டல பொறுப்பாளராக நியமிக்க ஸ்டாலின் உறுதியாக இருப்பதாக திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொங்கு மண்டலத்தை திமுக கோட்டை என நிரூபிக்க செந்தில் பாலாஜிக்கு இந்த பொறுப்பு அவசியம் என்று முதல்வர் கருதுகிறாராம். இந்த ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.